வணக்கம், உங்கள் தமிழ் சேனல். எந்தெந்த விரல்களால் விபூதியை தொடலாம், எந்தெந்த விரல்களால் விபூதியை தொடக்கூடாது? கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடும் போது அங்கே அர்ச்சகர் நமக்கு விபூதியும் குங்குமமும் கொடுப்பார். அப்படி கொடுக்கப்படும் விபூதியை வாங்கி நாம் நெற்றியில் இடும்போது அதை எப்படி எந்தெந்த விரல்களால் எடுத்து நெற்றியில் இடுகிறோம் என்பது நம்மில் பலருக்கும் தெரிவதில்லை. விபூதியை எடுக்க சில விரல்களை பயன்படுத்தும் போது தீமையும், சில விரல்களை பயன்படுத்தும் போது அதீத நன்மைகளும் ஏற்படும். கட்டை விரலால் விபூதியை அணிந்து கொண்டால் தீராத வியாதி வரும். ஆள்காட்டி விரலால் விபூதியை அணிந்து கொண்டால் பொருட்கள் நாசம். நடு விரலால் விபூதியை அணிந்து கொண்டால் நிம்மதியின்மை. மோதிர விரலால் விபூதியை அணிந்து கொண்டால் மகிழ்ச்சியான வாழ்க்கை. சுண்டு விரலால் விபூதியை அணிந்து கொண்டால் கிரகதோஷம் ஏற்படும். மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் சேர்த்து விபூதியை எடுத்து மோதிர விரல்களால் விபூதியை இட்டுக்கொண்டால் உலகமே வசப்படும். எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். மேலும் நாம் கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பும் போது கொஞ்ச நேரம் கோவில் நுழைவாயிலில் அமர்ந்து விட்டு வருகின்றோம். இப்படி சிவன் கோவில்களில் மட்டுமே அமர்ந்து விட்டு வர வேண்டும். ஏன் தெரியுமா? நம்மை பின்தொடர்ந்து சிவனுடைய பூதகணங்கள் நம் வீட்டிற்கு வந்துவிடக் கூடாது. மேலும் சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். அதனால் சிவன் கோவில் தூசு கூட நம்மேல் ஒட்டக்கூடாது என்பதற்காக கூறப்படுகிறது. விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்த பிறகு அமர்ந்து விட்டு வரக்கூடாது. ஏனென்றால் அப்போதுதான் லக்ஷ்மி நம்முடன் வீட்டிற்கு வருவாள், அதிர்ஷ்டம் பொங்கும் என்பது ஒரு கருத்து.